தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உலகமெங்கும் இருக்கிற போர்ட்டஸ் பேலஸ் மினிஸ்ட்ரி ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய துக்கமான செய்தி தான் இது. நீங்கள் அறிஞ்சிருக்கிறபடி நம்முடைய அருமையான போதகர் பாஸ்டர் ஆபிரகாம் சார்லஸ் அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிச்சிருக்கிறாங்க. அதை குறித்து இன்னைக்கு உலகமெங்கும் தவறான செய்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. அவர் என்னென்னமா வேறு வேறு விதமாக மரித்தார் அப்படின்ற மாதிரியான தவறான தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை யாரையும் எதையும் நம்ப வேண்டாம். அங்கே என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் கூட இருந்த ஒரு 4-5 பேர்த்துக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்கள் ஸ்பாட்டில் இருந்தோம். ஸோ அன்னைக்கு நடந்த விஷயம், 10ஆம் தேதி நடந்த விஷயம். நாங்கள் எப்பயுமே லேட் நைட்டில் தான் தூங்க போவோம். பாஸ்டரோட பேசிட்டு நேரத்தை செலவு பண்ணிட்டு ஃபைனலாக ஜெபம் பண்ணிட்டு 10ஆம் தேதி அப்படியே வழக்கம் போல் நாங்கள் தூங்குறதுக்கு போயிட்டோம். அப்போது அடுத்த நாள் காலையில் ஒரு 10-11 மணிக்கெலாம் பாஸ்டர் நார்மலாக எந்திரிச்சு வெளியில் வருவாங்க. அன்றைக்கி வரத்துக்கு தாமதமாச்சு. அப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் பார்த்தா எங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சியான சம்பவம் தான் காத்திருந்துச்சு. நம்முடைய போதகர் பாஸ்டர் ஆபிரகாம் சார்லஸ் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிச்சிருந்தார். அது மிகப்பெரிய வேதனையாக இருந்துச்சு. டாக்டர்ஸ் மூலமாக அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம், இதுதான் நடந்துச்சு. ஸோ எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். ஸோ எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. ஒருவேளை நீங்கள் யாராவது அட்டன் பண்ண நிறைய பேர் விரும்புவீங்க. அப்படி நீங்கள் விரும்புகிறவங்க தாம்பரத்தில் இருக்கிற ஏர்ஃபோர்ஸ் ரோட்டில் இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச் வளாகத்தில் வச்சு அடக்காராதனை நடக்கும். அதோட லைவ் டெலிகாஸ்ட்டும் இருக்கும். போர்ட்டஸ் பேலஸ் மினிஸ்ட்ரிஸ் பேஜில் அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. யூடியூப்லேயும் இருக்கும். ஸோ லைவ் டெலிகாஸ்ட் இன்னிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி மதியத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு அடக்காராதனை வரைக்கும் அது இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் அட்டன் பண்ணுறவங்க அட்டன் பண்ணுங்கள். அதோட யூடியூப்பில் வலைத்தளங்களில் அட்டன் பண்ணுறவங்க நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸோ தவறான செய்திகளை கேட்டு நீங்கள் அதை நம்ப தேவையில்லை. இதுதான் உண்மையாக நடந்த விஷயம். ஸோ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அவருடைய குடும்பத்தை, ஊழியங்களை பாதுகாக்கணும், இன்னும் வழி நடத்தணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கோங்க. God bless you all. God bless you all.